பாருங்க எனக்கு.
Hello friends.
Hi guys, இன்னைக்கு என்னோட பேஸை நீங்கள் பார்க்க போகிறீங்க. எப்படியோ நான் ரொம்ப நாள் கழிச்சு கிளாஷ் ஆஃப் கிளான்ஸை ஏற்றிட்டு, யோ மச்சனே உனக்கு வரல இரு.
இப்போ ஆமாம், இப்போ பாப்ஸ் இங்கே இருக்காரு. இப்போ இதுக்கு என்ன அர்த்தம்?
என்னது யார்ரா அவரு?
பாப்ஸ் அதான் வந்துட்டு போயிட்டாரு.
அவ ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் இது பண்ணிட்டாரா? அப்போ கிளானில் போய் பாரியா, உள்ளே வந்துட்டு அக்செப்ட், அதான் இது அக்செப்ட் பண்ணா அண்ணா என்ன ஆளை காணோம் தூக்கி.
பண்ணிட்டாரா? நான் ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுத்தோம், பண்ணிட்டாரா? அதானே.
சரி நான் வரேன் கிளானில்.
இப்போ அவர் வந்துட்டாரா இல்லையா? என்ன அப்போ ஏன் இங்கே காட்டுது?
இல்லை சரி அதை அவரை விடு, அவர் வந்துட்டாரு போயிட்டாரு. இப்போ நான் புது நம்பர் நான் வரேன், என்னை welcome பண்ணி. அதில் என்ன ஆகுது அப்படியே சொல்லு. ஹேஷ்டாக் கீழே
ஹேஷ்டாக் கீழே லீடர் இருக்கு. நீ என்னடா ஹேஷ்டாக் கீழே என்ன பக்கத்துலையா?
அந்த ஹேஷ்டாக் என்ன படியா?
GQ GQ Q.
G Q கியூவா? ஆ
Friends, இது உங்களுக்கு போர் அடிக்கும். ஒரு நிமிஷம் ஆட் பண்ணி முடிச்சுட்டுக்கா வரேன்.
யோ என்னையா ஹாட்ஸ்பாட் கனெக்ட் காய்ஸ்.
லேக் ஆகிற மாதிரியே இருக்குது
இப்போ நான் ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுத்துக்கிறேன் தலைவருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ்.
பா அக்செப்ட் பண்ணி.
போஸ்டர்
டேய்
சும்மா சொன்ன.
கடைசி லாஸ்டா மறுபடியுமா? யோ ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணியா?
எங்கே பண்ணனே?
இங்கே பாரு,
அட என்னடா நீங்கள். ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணுறேன் திரும்பி இவனுக்கு. டேய் ஒரு நிமிஷம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
கிளானில் ஜாயின் இது பண்ணக்கூடியா நம்பர் இல்லை நம்பர் நண்பர்.
நமது நம்பர் தெரியும், நண்பர் வட பைத்தியம், நான் சொன்னதே பரவாயில்ல போல.
ஓ
இதோ இதுதான் நம்ம ஃப்ரெண்டோட கிளானு பாருங்க. கொச்ச கொச்சன்னு வாந்தி எடுத்துருக்கான்.
பேசு டேய்.
டவுனால் லெவல் 10, நம்ம 7 வந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏ என்ன சவுண்ட்ரா சை.
யோ முதல்ல ரெக்வஸ்ட் குடியா, கிளாஸ் ரெக்வஸ்ட்
ஐயோ ஏண்டா கொடுத்துறேன்டா.
கொடுத்துட்டியா?
ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் அக்செப்ட் பண்ண, அவ்வளோதான்.
இரியா
ஃப்ரெண்ட்ஸ், இதில் என்ன அப்டேட் பண்ணலான்னா 5 லட்சம் இருக்கா நமக்கு இப்போதைக்கு விசா டவர் கொஞ்சம் தேவை.
பா ஜாயின் பண்ணிட்டேன்ப்பா. இப்பா ஜாயின் பண்ண
ஒருத்தனுவா கொடுத்துட்டியா? எங்கே? ஓ
வந்துட்டேன்
ஓகே,
பா. பாப்சி இதை பாரு, எனக்கு எவ்வளோ லூட் இருக்குது பாரு.
சில்லறைய போறக்கிட்டோம்.
ஏய் போடி, இங்கே பாரு, நீ சொன்ன லூட் பாரு எவ்வளோ இருக்குன்னு என்கிட்ட.
ம் ம் நொட்டிக்கோ.
என்ன அதை வச்சு நான் நொட்டுறது? நீ நொட்டியா?
70 இன்னும்
300 ஜெம்மு என்கிட்ட வீணாகுது இப்போ.
5500 ரூபா வேணுமா? இன்னும் ஒரு இல்லை இன்னும் ஒரு 700 வேணும்.
இன்னும் வேணுமா? என்னத்துக்கு?
கருப்பு எக்ஸிலாரு.
அது எவ்வளோ அழகான பேர், டார்க் எக்ஸில் கருப்பு எக்ஸில்.
ஏண்டா வயலட் கூட தான் டார்க் கலரில் இருக்குது, அதுக்காக அதையா சொல்ல முடியும்?
வயலுக்கு தமிழ் பேர் இல்லைடா, இல்லைன்னா அதுக்கும் நீ சொல்லியிருப்ப, சொல்லக்கூடிய ஆள் தான்.
இப்போ என்ன செய்வது?
என்ன இது டார்ச் பேச இப்போதைக்கு ரிசோர்சஸ் தான்.
ட்ரூப்ஸ்லாம் நமக்கு ரெடியாக இருக்காங்க. சண்டைக்கு இறங்கிடுவோமா?
ஆ காய்ஸ், இன்னைக்கு தலைவனே சண்டை போடுற.
இவன் கருப்பா, இவன் இப்படி மறைஞ்சிருக்கானே, இவனை எப்படி சண்டைக்கு யூஸ் பண்ணுறது?
என்னையா என்ன கருப்பாகிறான் இருக்கானே, இருக்காயா
இவன் வந்திருக்கானா இல்லையான்னு தெரில. ஆனால் இருக்கிற மாதிரி காட்டுறான். அதான் எப்படி யூஸ் பண்ணுறது? சண்டைக்கு போகும்போதெல்லாம் இவன் வரமாட்டேங்கிறானே.
சண்டைக்கு? அது ஏ அது இதுயா, அது உன்னோட இதுல இருக்கும் கேசல்குள்ள.
என்னது? கேசல்குள்ளேருந்து என்ன நொட்டுறது? போய் சண்டை போட வேணாம்.
உன் கிளான்ல நீ கிளான் அட்டாக்ல இருக்க போது எவனா உன் பேச வந்தாச்சானா அவன் வெளியே வந்து எவன் அடிக்கிறானோ அவனை போட்டு அடிப்பான்.
டாக்கலாம். ஓ நல்லா இருக்கே.
லைக் கட்டப்பா
ஆனால் கடைசியில் முதுகில் குத்திடுவார் அவரு.
அவன் அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க அவரு.
படத்தை பார்த்துருந்தா தெரியும்.
இல்ல இதுல இவரு.
ம் Okay okay.
நான் என்ன அப்டேட் பண்றதே தெரியல. இரியா ஏய் இங்க பாரு,
உனது மூளை. ம். தெரியும் தெரியும். இவனுக்கு 2 இருக்கான், உனக்கு எத்தனை?
ரெண்டுக்கிறானா அவன்? யாரு அவன் ரெண்டுக்கிறான்ற?
ஒரு ஜெம்மு.
ஏன் நான் முதல்ல டிஃபென்ஸ் அப்டேட் பண்ணுங்க.
இப்போதைக்கு எவனும் ஃப்ரீயாக இல்லை. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சண்டைக்கு போங்க, வேறு வழி இல்லை.
ஒழுங்கா வேற அட்டாக் பண்ணியா?
பா என்ன இப்படி இருக்கான்?
எவன்
ரொம்ப கஷ்டம். டவுன் ஹால் பக்கத்தில் ஒரு இடம், சின்ன இடம் கொடுத்துருந்தா கூட உள்ளே பூந்துருப்பேன். சரி போனால் போகுது. ஆனால் லூட்டு நல்லா இருக்குது. கை கட்டினது வாய் கட்டல. சரி வாங்க போவோம்.
என்ன புது புது விஷயமா இருக்கு. நான்லாம் இதுக்கு புதுக்கா இல்லவே இல்லை.
வா 800 வச்சுருக்கான், எல்லாம் கரெக்டாக இருக்குது. தோத்தா 7 கப்பு போயிடுமா? பார்த்துக்கிறேன். டவுன் ஹால் கிட்ட போகலான்னு பார்த்தா வழியே விட மாட்டேங்கிறானுங்களே. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கை பார்த்துடலாம். வா வா வா, இறங்கு.
இறங்கிட்டியா?
அப்படியே அடிச்சுட்டு வாங்கப்பா. பின்னாடியே டவுன் ஹால் இருக்கு, என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? ஏன்டா இதை பார்க்கும்போது இந்த விக்ரம் வேதா டைலாக் தான் ஞாபகம் வருது. ஒருத்த பொருளை இங்கே தொலைச்சிட்டு அங்கே தேடுவானா, எதுக்குன்னு கேட்டால் கிட்ட இருக்கனால தேட முடியாது அப்படின்ற மாதிரி பக்கத்துலேயே டவுன் ஹால் வச்சு. இப்போ தாண்டா அடிக்கிறானுங்க.
ஓவரா
உடங்க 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 உடங்க.
ரெண்டு பேரும் வச்சு
ரெண்டு பேரும் சேர்ந்து கிளான்
போடா வேஸ்ட்.
இருக்கிறத வச்சு நொட்டினா போதும். எடுத்த உடனே வந்து பார்த்தோன்னா தென்னை மரத்தை காக்க முடியாது. பார்த்து
போனாலும் வேஸ்டியா? நம்ம ஒரு ஆளுக்கு 2 அட்டாக் தான், 4 பேர் தனியாக அடிக்க முடியும். அது இல்லாத அங்கே 10 பேர்
5-6 பேர் எங்கடா போறாங்க? அந்த அடுத்த வருஷம் கேட்டு ஒருத்தர் தான் வந்தாரு, அவரும் போயிட்டாரு. அடிங்க அடிங்க. ஆமா, இது டவுன் ஹால் 18 எப்படி கண்டுபிடிச்ச? டவுன் ஹால் 18 எப்படி கண்டுபிடிச்ச?
நடுவில் பார்த்தாலே டவுன் ஒரு டவுனாலும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
அவன் செவருன்ற பேர்ல சிரிப்பா வச்சுருக்கானே. சரி, ஒரு டவுன் ஹால் 3 4 நினச்சிருந்தேன்.
உனக்கு அவ்வளோ ஸ்பீடாலாம் காட்டாது. ஏன்னா நீ டவுன் ஹால் 7 உனக்கு அவ்வளோ
ஏன் அந்த கருப்பு எக்ஸ்லாம் மட்டும் வச்சுருங்க புண்ணியமா போயிடும்.
எப்படி வரான் பாரு.
அவ்வளோதான்.
என் பேர் சொன்னா எங்கேருந்து அடிக்கலாம், வெளியே போக முடியாது.
எனக்கு 7ல இருக்கிறதுனால உனக்கு 8 காட்டுது, நீ 10ல இருக்கிறதுனால உனக்கு 11 12 வருது. இன்னும் 240 இருக்குமா கருப்பு எக்ஸ்எல்ஆர்? அது எங்கே இருக்குது? எங்கடா 800 இருந்தது, 600 எடுத்துட்டோம்.
என்னய்யா?
கருப்பு எக்ஸ்எல்ஆரு 200 இங்கேயா?
யோ அந்த சைடு பாரியா, கீழே பாரியா.
ஒயலட் இருக்கு, கருப்பை காணுமே. ஆஹா, இன்னொரு பார்பேரியன் இருக்கானா? ரெண்டு பேருக்கும் 1 vs 1. ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுக்கோங்க பார்ப்போம். செமையா இருக்கு ஃபைட்டு. ஏய், இதோ ரெண்டு பார்பேரியன் அடிச்சுக்கிறானுங்க பாரு.
வா,
அடி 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 அடி. நான் தான்டா ஜெயிக்கும். என்னடா லேக் ஆகுது? ஓ, டைம் முடிஞ்சிச்சா?
ஐயோ டைமிங் முடிஞ்சிச்சு.
சி, 600 எடுத்துருக்கோம், பரவாயில்ல. நம்ம இதில் பார்த்தது இதுதான். 5500 வந்துச்சு. இப்போ போடு பார்பேரியனுக்கு லெவல் 3. ஐயோ, கம்ப்ளீட் the previous building. Aha, 38 gem கேட்குறானே. Filters எப்போ ஃப்ரீயாக வாங்க? 2-3 மணி நேரம் இருக்கா அவங்களுக்கு? அதுக்குள்ளே நம்மள தான் நொறுக்கிடுவானுங்களே. இது என்ன கேபிட்டல் கோல்டா? இது என்னதுடா அது?
கேபிட்டல்லேருந்து அது ஏரியா நான் சொல்கிறேன் உனக்கு.
சரி, எதுக்கோ எடுத்துக்குவோம்.
ஏய் மினியன்,
அடுத்து என்ன செய்வது? அடிக்கிறதுக்கு வேற எவனும் இல்லை. சரி, இங்கே லூட்டு போயாச்சு. இங்கேயும் நமக்கு கொஞ்சம் காசு தேவை. ஸோ நம்ம இங்கே ஒரு லூட்டு போயிடுவோம். சரி, ஒரு சண்டை போயிடுவோம். என்ன?
நீ எதுக்கு சும்மா இருக்க? நீ போ உள்ள.
இன்னும் கொஞ்சம் இருக்கா? எவனை விடலாம்? இவனே விடுவோம், கரெக்டாக இருப்பானுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சண்டைக்கு போயிடுவோம். ஓகே. எங்கே எங்கே இறக்கலாம்?
இவனா பாரு எவ்வளோ கஷ்டப்பட்டு அடிச்சு உள்ள போவான்.
ஒருத்தன் இங்கே, ஒருத்தன் இங்கே, கேனான் மேலே கேனானா
டேய் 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 டேய். ஐயோ
அடி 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 போடு. அடிச்சிட்டான். இத்தனை பேர் ரவுண்டு கட்டுறானுங்களே. சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். ஐயா சரி ஓகே, 2 ஸ்டார் எடுத்ததே பெரிய விஷயம்தான். No problem, fine.
Update போட்டுனே இருக்கான்.
அடுத்து என்ன செய்வது? இப்போதைக்கு நமக்கு இது எதுவும் இல்லை வேலை. இங்கே ஏதாச்சும் ட்ரெஷர் இருக்கா? அதுவும் இல்லை.
குயினை வேற 40 லெவலுக்கு வேற போகணும். என்ன குயின் எத்தனை லெவலு?
ட்ரெஷர் எதுவும் நமக்கு வேலை இல்லை. சரி ஓகே.
பிளாக் ஸ்மித்தா? யோ கிறிஸ்டல் லீக்ல இருந்து சில்வர் லீக்குக்கு அமுச்சு விட்டாயா? யோ
சூப்பர்.
விட்டு வேற இல்லையே.
ஓ
கஜானா போ.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போதைக்கு கடைசியாக ஒரு மேட்சுக்கு போய்க்கலாம்.
இந்த லேஅவுட் தான் நான் வச்சிருந்தேன். இங்கே பேர் என்ன வைக்கணும்?
ஃபைனல் மேட்ச் இது நமக்கு சரிப்பட்டு வராது. இது ஓகே, பட் இது காணும், கருப்பு எக்ஸ் வேறு காணும்.
இங்கே பாரியா, இதான்யா நான் என்னோட இன்ஆக்டிவ் பேஸ்.
லூட்டு கம்மியாக இருக்குது. நல்லா வச்சுருக்கேன்.
இதை வச்சு அழகாக என்னென்ன அப்டேட் பண்ணால் அழகாக தெரிஞ்சுக்கலாம். இன்ஃபர்னோ டவரு, டவரு.
என்ன இங்கே ஒரு கை பார்த்துருவோமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே இறங்கிடுவோம். ஹீலர்ஸ்லாம் வாங்க, பார்பரியனை ஓட்டுறோம். எல்லாத்தையும் இறக்கியாச்சு.
காலி பண்ணுறாங்களே. சூப்பர். பார்பேரியன் மட்டும்தான் டவுன் ஹால் அடிக்கிறான். காப்பிரைட் நமக்கு அடிக்க போகிறான் நல்லா. வா, பார்பேரியன் மட்டும்தான் எழுத்து போகிறான். மற்றவங்களாம் கரெக்டாக மற்றவங்களாம் போயிட்டானுங்க. எடுங்க எடுங்க, லூட்டை மொத்தமாக எடுத்துக்கோங்க.
ஓ என்னையா இவன் உன்கிட்ட இவ இருக்கு நீ காப்ளின்
செதற போகிறானுங்க நல்லா. வாங்கிக்கலாம்.
ஆ
பிஸியாக இருக்கும்.
அதுக்கு நான்
பிஸின்னு தான்டா சொல்கிறேன் நான். சூப்பர். ஓ, இப்போதான் புரியுது ஏன் எதுவுமே இன்னும் ஹெல்த் போகலன்னு. பார்பேரியனுக்கு பின்னாடி ஈழர் நின்று அடிச்சுட்டு இருக்கான்டா அவன் மேலே. நீ நினைக்கிற மாதிரி ஹெல்த் அடிச்சுட்டு இருக்காங்க.
ஏய் நான் அதை சொல்லையா, எழுத்து ஏத்திட்டு இருக்கான்னு சொல்லு.
அதான் ஏத்தின்னு இருக்கான்.
போடாடே.
ஆனால் ஈலர் யாருமே போடலடா. அது பாட்டுன்னு ஜாலியாக பின்னாடி வந்துட்டு இருக்குது. நீ யாரா செல்லம் அப்படின்ற மாதிரி செம்மையா பண்ணுறாங்க.
தித்திக்குங்கல்லோ.
ஒருத்தன் டிஆர் மாதிரி பாடிக்கணும். இன்னும் 1000 காயின்ஸ் தான், அவ்வளோதான். லூட்டு ஃபுல்லாக எடுத்தாச்சு. 95%. இன்னும் 5% தான்டா.
ரொம்ப நாள் கழிச்சு என் பேச பார்க்கும்போது எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு வயசு.
சரி.
அப்படியே இந்த சோழர்கள் வந்து
ம் ஆ சூப்பர். இது அப்படியே சேவ்லேயே இருக்கட்டும், வேறு வேணா அடிச்சு எடுத்துகிட்டு போகிறானுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு எல்லாமே 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் இருக்குது அப்கிரேடு. ஸோ லேட்டாகும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இது என்ன? ஓ, 1,00,000 கோல்டு. இப்போ வேணாம், எடுத்தால் நமக்கு தான் பேக் ஃபயர் ஆகும். அப்படியே இருக்கட்டும். Okay friends, bye bye.
Bye bye.
700 வந்திருக்குது.
ம்
சில்வருக்கு எவ்வளோ வேணும்? எங்கடா போய் பார்ப்பேன்? அது எங்கேயோ ஒன்று காட்டும்டா எல்லாத்துக்கும்.
ம் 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 ஓரத்துல காட்டுது பாரு மேலே.
அது எங்கே அது?
யோ மேலே பாரியா, சில்வர் 3 லீக் எவ்வளோ வேணும்னு.
ஆ, எவ்வளோ கேட்டான் அவன்?
என்னது
லூட்டு தான்டா காட்டினான். 2600 காயினு, 2600.
அவங்க ஃபர்ஸ்ட் யார் 799 இருக்கா?
ஆ, இங்கே இருக்கா 800ஆ?
அது 800 ப்ளஸ்.
டேய் ஐயோ.
ஏய் நான்லாம் மனசாட்சியில் 1300 கப்பு, நான் 2000 கப்பு வச்சிருந்தேன்யா. எல்லாரும் வந்து அடிச்சுட்டு போயிட்டாங்கய்யா. எங்க
அப்போ நீ கோல்டில் இருக்கியா? இல்லையே, கோல்டு கூட 1400.
சில்வரியா, சில்வரு சில்வர் லாஸ்ட் லீக்ல இருக்கிறேன்.
அதான் கோல்டு கூட 1400. இன்னும் ஒரு 100 கப்பு எடு, வந்துடும்.
ஆமா எங்க அதெல்லாம் 9 9 கப்பா தரான்.
கோல்டு வந்துடும். அவ்வளோதான், ஏகப்பட்ட மேட்ச் விளாடணும் போலயே. Okay friends, bye bye.
bye bye. நான் கிராணி ஸ்டார்ட் பண்ணலாமா?